Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக சுலபமாக செய்யக்கூடிய ப்ரெட்டை வச்சு பக்கோடா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ப்ரெட்டை வச்சு ஒரு முறை பக்கோடா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியை பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் டீ போடுற நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பக்கோடா செய்கிறதுக்காக இப்போ நாலு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இந்த பிரெட் ஸ்லைஸை நம்ம இது போல் தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை எடுத்து இந்த தண்ணியை பிழிஞ்சிட்டு அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ப்ரெட்டை நல்லா தண்ணியில் தொட்டுட்டு இது போல் ஈரம் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி சொட்ட சொட்டு இருக்காமல் இந்த அளவுக்கு உதிரிய ப்ரெட்டு வந்துடுச்சுல. இப்போ இது போல் நாலு ப்ரெட்டையும் நான் தண்ணியில் சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு. இதை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து குறைவாக சேர்த்துக்குங்க, ஏன்னா ப்ரெட்லேயும் உப்பு இருக்குது, அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து கலந்து கொடுக்கணும். அப்போ தான் இந்த நம்ம சேர்த்துருக்க மாவு வெங்காயம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நல்லா கலந்து வரும். இந்த ப்ரெட்லேயே ஈரம் இருக்கிறதுனால நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடலாம். இது போல் எண்ணெய் சேர்த்து நம்ம கலந்து விட்டோம்னா இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அது இல்லாமல் கையிலே ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம இது எண்ணெயில் சேர்த்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளை அப்படியே நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அப்படி உதிர்த்து போடுற மாதிரி போட்டு சின்ன சின்ன உருண்டைகளாகவும் நம்ம அப்படியே எண்ணெயில் சேர்த்தாதான் இந்த பக்கோடா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ப்ரெட்டை வச்சு இந்த பக்கோடா செஞ்சுன்னு சொல்லிட்டு யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்க விடலாம். இது அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். மேலே நல்லா மொர மொரன்னு வரும். இப்போ நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனோடனே இது போல் நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எண்ணெய் எல்லாம் வடிச்சிட்டு இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரட் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. பக்கோடா வந்து எப்போவுமே ஒரே மாதிரி தான் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இது போல் ப்ரெட்டை வச்சு இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.